சமீப காலமாக தங்கம் விலை பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கமாக மாறி மாறி போயிட்டு இருக்கு நண்பர்களே. இந்நிலையில் ரெண்டாவது நாளாக இன்னைக்கும் தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இது நகை பிரியர்களிடையே மிகப்பெரிய ஷாக் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறது வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோட எண்டில் லைக் பண்ணுங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய். இதில் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எட்டு ரூபாய். பத்து கிராமாக வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் நூறு கிராம் பதினேழாயிரத்தி அறுநூறுபா நண்பர்களே. கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு வெள்ளி விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதே கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நேற்று விலையை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு ரூபாய். இதில் சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய். இதில் பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பது ரூபாய். இதில் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபாய் கிராமுக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதே சவரன் அதாவது எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய், கிட்டத்தட்ட ஏழ்நூறு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் பதினொன்னாயிரத்தி எட்நூறு ரூபாய், கிராமுக்கு எண்பது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. மறுபடியும் தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் தொடப்போகுது நண்பர்களே. இதில் பத்து கிராம் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு எண்பது ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் சவரன் பார்த்தீங்கன்னா நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் அறுநூத்தி நாற்பது ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமா குறையுமா, என்ன எக்ஸ்பர்ட் சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் பாதுகாப்பான முதலீடுன்னு கருதுவதனால விலை அதிகரித்தாலும் தங்கத்தில் முதலீடு செய்வதை நடுத்தர வர்க்கத்தினர் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார் நண்பர்களே. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பாக முதலீடாக கருதுவதனால விலை அதிகரிச்சாலும் நடுத்தர மக்கள் இதுல தான் நண்பர்களே முதலீடு செய்யறாங்க. இதுதான் சந்தை நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இந்த விலை ரீட்டைல் சந்தையிலும் எதிரொலிக்கும் என்பதால் தங்கத்தை வாங்குவோர் திட்டமிட்டு வாங்குவது அவசியம் நண்பர்களே. இது மட்டும் இல்லாம கார்த்திகை மாதத்திற்கு பிறகு தங்கம் விலை குறைய வாய்ப்புள்ளதாக தங்க நகை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர் நண்பர்களே. சரி நண்பர்களே, இப்போ இந்த மாதத்துல அதிகரிச்சாலும் அடுத்த மாதத்துல கண்டிப்பா குறையும் சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. தங்கம் சரிஞ்சா அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா இப்போ இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.